நம்ம இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக. ஸோ ஃபுல்லாக எடுக்கல, சரி முட்டை போடுறது மட்டும் எடுத்துருக்கு. ஸோ பார்க்கலாம் வாங்க. அதில் வந்து நிறையா வந்து இப்போ வந்து முட்டை அவிச்சு உரிச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து குழம்பா வச்சுருக்கோம். ஸோ குழம்பா வச்சுட்டு ஸோ அதில் வந்து இப்போ வந்து குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம இதை வந்து முட்டையை வந்து அதில் வந்து போட போகிறோம். ஸோ போட்டு கொதிக்க விட்டு நல்லா கொதிக்க விட்டு குழம்பு வந்து நல்லா வந்து கெட்டியான பிறகு ஸோ ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்கணும். அரை மணி நேரம் கொதிச்சுட்டு நல்லா கெட்டியாயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை போட்டுட்டு முட்டையை போட்டு திரும்ப ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு வேக வச்சுருவோம், மூடி வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எடுத்துடலாம், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். அதே மாதிரி எல்லாத்துலேயும் சொல்கிற மாதிரி தான் சாப்பாட்டில் நிறையா வந்து சாப்பாட்டில் வந்து எந்த சாப்பாடு செஞ்சாலும் நீங்கள் வந்து பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் நடங்க. ஸோ அதுவே உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும். அதே மாதிரி நான் எல்லா இதுலேயும் சொல்லிகிட்டு வர மாதிரி தான் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சில பேர் வந்து பண்ணாமலே பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் வந்து நிறையா வந்து நிறையா இதில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன், நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் நிறையா பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க சாப்பாட்டில். அதே மாதிரி சாப்பிட்டோன்னா ஒரு அரை மணி நேரம் நடங்க அப்படின்ட்டுருக்கேன். இப்போ வாங்க நம்ம ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. எடுத்துகிட்டு சாப்பிட எடுத்துக்கிட்டு சாப்பிட போயிடுவோம். ஸோ இது மாதிரி வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து நிறையா பேர் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்கள் எல்லாருக்கும் நன்றி. Okay bye.